கடக ராசி நேர்களுக்கு குரு பகவானின் ராசி பரிவர்த்தனம், ராசி பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. கடக ராசிக்கு குரு பகவான் 6ஆம் பாவத்துக்கும் 9வது பாவத்துக்கும் அதிபதி 12ஆம் பாவத்துக்கு வருகிறார். 12ஆம் பாவத்துக்கு குரு வந்தால் வீண் விரயங்கள் அதிகமாகும், செலவுகள் அதிகமாகும். ஆனால் இது சுப செலவாக இருக்குமா அசுப செலவாக இருக்குமா அது பார்க்க வேண்டும். அதாவது 15 வயசுலேருந்து 28 வரைக்கும் இருந்தால் அசுபம் செலவுகள், அசுப செலவுகள். அதாவது பணம் சம்பாரித்து எடுத்துட்டா வீட்டில் கொண்டுட்டு வந்தீங்கன்னா அது செலவாகவே போகும், தவிர அதனால் எந்த நல்ல பொருளும் வாங்க முடியாத நிலைமை இருக்கும். வாங்குறதெல்லாமே செலவாக போகும். வயசு அதிகமாக இருந்தால் சுப செலவுகள், வீட்டில் நகை வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, டிவி, ஃபர்னிச்சர், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குறது, உங்கள் மகன் மகளுக்கு திருமணம் செய்கிறது, இது எல்லாமே சுப செலவு. இதுவும் நம்முடைய பூர்வ ஜென்ம கடன்கள். அந்த கடனை நீங்கள் இப்பொழுது சரி பண்ணுவீர்கள் என்று சொல்லலாம். சாதாரணமாக சொல்லும் பொழுது தூக்கம் கொஞ்சம் குறையும். தூக்கம் கொஞ்சம் குறையும் எல்லோருக்கும், பெரியவங்கலேருந்து சின்னவருக்கும் தூக்கம் குறையும். தசாகள் சரியில்லை என்றால் சில பேருக்கு லெஃப்ட் வயிற்றில் நோய் ஏற்படுற வாய்ப்புகள். இந்த நோய் ஏன் வரும்? தூக்கம் வரல, அதிகமான சிந்தனை. கடகராசிக்காரங்க அதிகமாக சிந்தனை, இதை நாளைக்கு இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, இந்த செலவு வந்தால் இந்த காசு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாமா, இந்த சிந்தனை வரும் பொழுது வயிற்றில் பித்தம் உருவாகும். வயிற்றில் பித்தம் உருவாகினால், வயிற்றில் ஆசிடிட்டி என்று சொல்லுவோம், உருவாகினால் சீதளம் வரும், மூட்டு வலி வரும், தலைவலி வரும், சீதளம் வரும். இதெல்லாம் அதனுடைய அண்ணன் தம்பிகள் எல்லாமே வயிற்று சம்பந்தமான சிறிய சிறிய நோய்கள் இருந்து கொண்டு, பெருசாக எதுவும் வந்துடாது, பயப்படாதீங்க. சிறிய சிறிய பிரச்சனைகள் இருக்கும். பண வருமானம் வருமா? கண்டிப்பாக பண வருமானம் இருக்கும். ஆனால் செலவுகள் கண்டிப்பாக கூடியே ஒட்டின்னு வந்துனே இருக்கும்.
இந்த குரு மாறினது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கின்றது. ஆனால் உங்களுக்கு சனி நல்லா இருக்கனால தப்பிச்சிட்டு தைரியமாக வாழ்வீர்கள். தொழில் செய்கிறவங்க நாட்டில் வெளிநாட்டில் யாத்திரை செய்வார்கள். அதோடைய பலன்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கிடைக்கும். இப்போது உங்களுக்கு செலவுக்கு பணம் வந்து சேரும் என்று சொல்லுவேன். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஆண் பெண் இருந்தால் வேலை இடத்தில் சம்பளம் கரெக்டாக வந்து சேரும், பதவி உயர்வு வராது. ஆனால் உங்களுக்கு ஒன்று நல்லது சொல்கிறேன், இந்த குரு இந்த வருஷம் அதிச்சாரமாக ராசி பரிவர்த்தனை பண்ணி இன்னும் கடகத்தில் போய் திரும்பி ரிவர்ஸ் வர போகிறார். அந்த 2 மாதம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக லாபமாக இருக்கும். இந்த நல்ல நேரத்தில் கெட்ட நேரம், கெட்ட நேரத்தில் நல்ல நேரமும் இருக்கின்றது. அதிச்சாரம் என்று சொல்லும் பொழுது குரு ஃபாஸ்டாக மூவ் பண்ணுவார். அப்பொழுது உங்களுக்கு ரொம்ப நன்மை நடக்கும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு வேலையில் நல்ல பணம் வரும், செலவு வரும். அங்கே போய் உங்கள் வேலையை பார்த்துட்டு வர வேண்டிய அவசியம்தான். அரசியல்வாதிகளுக்கு சுமாரான காலம், கலைஞருக்கும் சுமாரான காலம். படிக்கிற பசங்க தைரியமாக இருக்கணும், கடுமையாக உழைச்சி படிக்கணும், நைட்டெல்லாம் படிக்கணும், காலையிலலாம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு படிக்கணும். வீட்டில் இருக்கிற எல்லா தாய்களுக்கும் இந்த காலத்தில் இரவில் சீக்கிரம் தூங்கணும். ரொம்ப லேட்டாக டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறதெல்லாம் பண்ணிங்கன்னா வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே போகும். இதுக்கு நான் எழுதின ஒரு காலத்தில் குரு 12ஆம் பாவத்தில் வரும் பொழுது மனிதன் அடிக்கடிக்கு வைத்தியரை மாற்றுவார்கள். இந்த வைத்தியரை மாற்றுறதுன்னா டாக்டரை மாற்றுறது. நீங்கள் என்ன செய்யணும், டாக்டரை மாற்றக்கூடாது, சீக்கிரம் தூங்கணும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
இரவில் சீக்கிரம் தூங்க வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும். நமசிவாய மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே இருக்கணும். வியாழக்கிழமை பசுவுக்கு வாழைப்பழம், வெல்லம், அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும். இதை செய்தால் இந்த ராசி பரிவர்த்தனத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.